ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலவுரிமைகளுக்கு வணக்கம். முன்னாள் பிரதமர் டாக்டர் manmohan singh அவர்கள் காலமாகியிருக்கிறார். 26ஆம் தேதி இரவு ஒரு 9:50 மணி அளவில் வந்து அவருடைய உயிர் எய்ம்ஸ் மருத்துவமனையில் பிரிந்திருக்கிறது அப்படின்ட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இரங்கல் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலையும் பல தலைவர்கள் வந்துட்டு பாகுபாடு பார்க்காம அரசியல் விருப்ப வெறுப்புகளை தாண்டி வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. அவருடைய வருகைக்கு பிறகுதான் இந்தியா வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்காள் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. 91, 96 ராஜீவ்காந்தி அந்த மரணத்துக்கு பிறகு அதிகாரத்துக்கு வந்து உட்கார்ந்த மன்மோகன் சிங்குக்கு முந்தைய காலகட்டத்தில் பிரதமராக இருந்த நரசிம்ம ராவ் அவர்கள் காலகட்டத்திலேருந்து இதை பேசு பொருளாக நம்ம பார்க்கணும். ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணம் ஒரு இயக்கத்தினுடைய பழிவாங்கும் நோக்கத்துக்காக தான் செய்யப்பட்டது என்றது தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த வழக்கு முடிக்கப்பட்ட விதம் எல்லாமும். ஆனால் தாண்டி சர்வதேச அளவில் ஒரு CIA அமெரிக்காவுடைய உளவு நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து செய்யப்பட்ட அந்த கொலை, அதுக்கு பல்வேறு தொடர்புகள் அதில் இருந்ததுன்னு ஜெயின் கமிஷன் வந்து சந்தேகத்துக்கிடமாக வைத்து அந்த விசாரணையை வந்து முடித்து தீர்ப்பை சொல்லியிருக்கோம். அதில் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் வந்துட்டு சந்திராசாமி, சுப்பிரமணிய சாமி. ஏன் விசாரிக்கப்படணும்? அவங்களும் இதில் தொடர்பு இருக்கிறது, இவர்களோடு அந்த அமெரிக்கா சில நிறுவனங்களுக்கு தொடர்பு இருக்குது, பண பரிவர்த்தனை எல்லாமே வந்துட்டு சந்திராசாமி பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு சாட்சியமாக ஒருத்தர் வந்து இதுக்குள்ளே சொல்லியிருக்கிறார். அதை பற்றியாக விரிவாக விசாரிக்கலை. ஏன் அந்த நபருக்கு வந்து சந்திராசாமி வேலை செய்யணும்? சந்திராசாமிக்கு பண உதவி செய்யக்கூடிய நிறுவனங்கள்லாம் எது? எப்படி வெளிநாட்டிலேருந்து அவருடைய வங்கிகளுக்கு பல கோடிகள் வந்து வந்து சேர்ந்தது? இப்படியான பல விஷயங்கள் இதில் விசாரிக்கப்படவில்லை. ஏன் இந்த நேரத்தில் அதை நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா, அதற்கு முந்தைய காலகட்டத்தில் வந்துட்டு இந்தியாவுக்குள்ள ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை, ரஷ்யாவை பின்பற்றி எல்லாமே அரசு துறை பொது நிறுவனங்கள் தான் இங்கே வந்து எதுவுமே வந்து அவங்க தான் செய்யணும். ஒரு பெரிய பாலம் அமைக்கிறதுலேருந்து சாலை போடுறதுலேருந்து அரசு பொதுப்பணித்துறை, மத்திய அரசினுடைய பொதுப்பணித்துறை, அது மாதிரி எல்லா நிறுவனங்களும் அரசு மயம் சார்ந்த அரசு நிறுவனங்களாகத்தான் இருந்தது. அப்போது உலகமயமாக்கல்ன்றது ஒரு பெரிய அளவில் வந்து இந்தியாவை வந்து உடைக்கிறதுக்காக உள்ளே நுழையிறதுக்கான ஒரு பெரிய தீவிர முயற்சியில் இருந்தது. அதற்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தவர் அன்னைக்கு இருந்த பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள். இந்த ராஜீவ்காந்தியை அப்புறப்படுத்திட்டாக்கா 100 கோடிக்கு மேலான மக்கள் தொகை இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில் மிக பெரும் வர்த்தகத்தை வந்து நம்ம வாரி சுருட்டலாம் அப்படின்னு பன்னாட்டு நிறுவனங்கள் பின்னணியில் இருக்கக்கூடிய அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகளுடைய சதி இதுக்கு மத்தியில் இருந்தது அப்படின்ற ஒரு பேசுபொருளும் அதுக்குள்ளாக அவருடைய கொலைக்கு பின்பாக பேசப்படுகிறது.
அந்த ஒரு தடுப்பு சுவராக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அவர்கள் அப்போவே இந்தியாவுக்குள்ளாக வந்து அவரே சுயமாக காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமான அந்த தேசிய நெடுந்தலை தங்க நாற்கர சாலைன்னு சொல்கிறாங்கல்ல, அது அவர் காலத்தில் திட்டமிடப்பட்டது. இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய செல்போன் வசதி, இதுக்கான அந்த விஷயங்கள் இது எல்லாமே அவர் காலத்தில் திட்டமிடப்பட்டது. கொண்டு வர அடுத்த ஒரு 10 ஆண்டுகள் இப்படிலாம் இந்தியா இருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு காலகட்டத்தில் அவரே இதெல்லாம் திட்டமிட்டு இருந்தது. குறிப்பாக பன்னாட்டு நிறுவனங்கள் வந்துட்டு உள்ள நுழையிறதுக்கு மிக பெரும் தடையாக இருந்தார். அது வந்தால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் சூறையாடப்படும் அப்படின்ற ஒரு பெரிய எண்ணம் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இருந்தது. இன்னொரு விஷயம், உலக நாடுகள் எல்லாமே IMF சொல்லக்கூடிய உலக வங்கி, அமெரிக்கா பின்புலத்தில் இருக்கக்கூடிய அவங்கக்கிட்ட கடன் வாங்கிக்கிட்டு அவர்களுக்கு கீழே நம்ம கை கட்டி அவங்க சொல்லக்கூடிய நிபந்தனைகள்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதற்கு மாற்றாக ஆசிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து நம்ம ஒரு வங்கியை திறந்து அந்த வங்கிக்குள்ளாக நம்ம பணம் முதலீடு செய்து இங்கே தேவைப்பட்டவங்களுக்கு நமக்கு நாமளே கடன் கொடுத்து வாங்கிக்கலான்ற ஒரு திட்டத்தையும் அவர் கொண்டு வராரு. இதற்கு எதிராக வந்த சதி தான் அவர் வீழ்த்தப்பட்டதுக்கு பின்னாடி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பவர்கள் மறுக்கலாம், ஆனால் இப்படியான கேள்விகள் இருந்தது. அதை ஒட்டி என்ன நடந்தது உடனே அப்படின்னா, நரசிம்மராவ் பிரதமராக வந்த உடனே இவர் நிதித்துறை அமைச்சராக பொறுப்புக்கு வராரு. அந்த காலகட்டத்தில் நரசிம்மராவ் வந்த உடனே பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் உள்ள நுழைய ஆரம்பிச்சு, இது காட்டு ஒப்பந்தம். அப்போ சுப்பிரமணிய சாமி தான் அதை முன்னிருந்து இதெல்லாம் செய்கிறாரு. காட்டு ஒப்பந்தம்ன்ற பேரில் உடனடியாக எல்லா பன்னாட்டு நிறுவனங்களும் உள்ளே வந்து நுழைஞ்சி முதலீடு செய்து நீங்கள் வர்த்தகத்தை தொடங்கலாம், பொருளாதாரம் வந்து பெருகும், நிறைய வர்த்தகத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இந்த நாட்டுக்குள்ளே வரும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்ததே திறந்ததே அவர் தான். நரசிம்மராவ் கோடு போட்டார் அப்படின்னாக்கா அதுக்கு பிறகு வந்த 2004லிருந்து 2014 வரைக்கும் அந்த காலகட்டத்தில் இருந்த பிரதமர் manmohan singh அவர்கள் இதுக்கு பெரிய அளவில் ரோடு போட்டவர் தான். இப்போ அந்த 4 வழி சாலை என்ற அந்த பன்னாட்டு நிறுவனம் திறந்து உள்ளே போகிறதுக்கு ஒரு சாதாரண சாலையை தான் போட்டார். யார்? உங்களுக்கு நரசிம்மராவ். இவர் வந்து அகன்ற சாலையாக போட்டு விட்டார் 4 வழி பாதை. இப்போ வந்து நம்ம மோடி பிரதமரான பிறகு வந்து பார்த்திங்கன்னா 8 வழி சாலைன்ற மாதிரி எல்லா உலக நாடுகளும் வந்து அது பெரிய அளவில் விசாலமாக நீடித்து கொண்டிருக்கிறாரு. இன்னும் பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டு முதலாளிகளும் இந்திய வங்கிகள், அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள்கிட்ட பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடின்னு கடன் வாங்கி திட்டங்களை தொடங்குறதுக்கான வழிவகையும் செய்து கொடுத்துருக்கிறார். ஆக இந்த பின்னணியில் எவ்வளோ இதுக்கும் காரணமாக இருக்கிறதுல ஒரு மையப்புள்ளியாக இருந்து செயல்பட்டது நாட்டின் வளர்ச்சி என்று ஒரு பக்கமாக அவர்கள் பேசி கொண்டிருந்தாலும் இப்படியான பன்னாட்டு நிறுவனங்கள் உள்ள நுழைஞ்சி சுரண்டி போகிறதுக்கான அந்த பன்னாட்டு நிறுவனங்கள் திறந்து விட்ட கதவு பெரிய அளவில் திறந்து விட்டார் டாக்டர் manmohan singh. அது தவிர இதுக்குள்ள இன்னொரு பின்னணியும் இருக்குது. ஏன் அவர் தொடர்ச்சியாக 10 ஆண்டு காலம் congress கட்சி பிரதமராக வைத்திருந்ததுன்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். அவர் என்ன பெரிய பொருளாதார இதுவான்னு. பொதுவாக அமெரிக்கா ஆக்ஸ்போர்டில் படித்தவங்க எல்லாருமே அந்த நாட்டு வந்து மூல செலவு செய்து பல்வேறு நாடுகளில் போய் அவங்க அரசு நிர்வாகத்தில் இருக்கிறப்ப அந்த அமெரிக்காவுக்கு ஆதரவாகத்தான் இருப்பாங்கன்னு பேசப்படுறது வழக்கம். அந்த வகையில் manmohan singh இருந்தாரான்றது ஒரு பக்கம். ஆனால் இதை தாண்டி இன்னொன்று என்ன பேசணும் இதுக்குள்ளாக அப்படின்னா, ஏன் ஒரு 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக வந்துட்டு இந்த சீக்கிய இனத்துலேருந்து இவரை ஏன் திரும்ப 2வது முறையாக நேருவினுடைய அந்த குடும்பம், குறிப்பாக சோனியா காந்தி, ராகுல் காந்தி இவங்கெல்லாம் சேர்ந்து ஏன் அந்த முடிவு பண்ணணும் அப்படின்னு ஒரு பெரிய பின்னணி இருக்கிறது. குருத்வாரா கோயிலில் ப்ளூ ஸ்டார் ஆப்ரேஷன் சொல்லிட்டு இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது அந்த பொற்கோவிலுக்குள்ளாக சீக்கியர்கள் மிக புனிதமாக இருக்கக்கூடிய அந்த பொற்கோவிலுக்குள்ளாக இராணுவத்தை உள்ள அனுப்பி சீக்கிய தீவிரவாதிகளை ஒழிக்கிறன்ற பேரில் மிகப்பெரிய அளவில் ஆப்ரேஷன் நடந்தது. அந்த கோயில் சேதாரம்லாம் ஏற்பட்டது. இருந்தாலும் இந்திரா காந்தி அவர்கள் உடனடியாக அதை வந்து மறுசீரமைப்பு செய்து அது மிக சிறப்பாக செய்து கொடுத்திருந்தார். அது ஒரு புனித தலமான அந்த இடத்துல இப்படியாக செய்து விட்டதாக ஒரு பெரும் பகை அந்த சீக்கிய இனத்துக்கு இந்திரா காந்தி அவர் குடும்பத்தின் மீது இருந்தது. அதற்கு பழிவாங்கும் விதமாகத்தான் அவருடைய மெய் காப்பாளர் சிங்கள அந்த சிங்க இனத்தைச் சேர்ந்த அந்த மெய் பாதுகாப்பாளர்களே இந்திரா காந்தி சுட்டு கொல்லப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய எச்சமாக தான் வந்துட்டு உங்களுக்கு சந்திராசாமி வந்துட்டு அவர் ஆசிரமத்தில் தன்னுடைய தாயாருடைய கொலைக்கு யார் காரணம்னு அப்போவே தேட ஆரம்பிக்கிறாரு. இந்திரா காந்தி கொலைக்கு பிறகு திடீரென்று உடனடியாக பதவிக்கு வந்துவிட்ட ராஜீவ்காந்தி அவர்கள் தன்னுடைய தாயினுடைய கொலைக்கு யார் காரணம், யார் பின்னணி அப்படின்னு தேடும்போது அதுவும் சந்திராசாமி மையமாக சந்தேக பார்வை வருகிறது. அவருடைய ஆசிரமத்தில் ரெய்டு அடிக்கிறாங்க, அவருடைய பாஸ்போர்ட்லாம் முடக்கப்படுகிறது, அவருடைய வங்கி கணக்குகள் எல்லாம் முடக்கப்படுகிறது. அப்போது அவர் கொதித்து சொன்ன ஒரு வார்த்தை, அந்த குடும்பத்தை வேரோடு அழிப்பேன், அவங்க அம்மா சிதறியதை போல இவனும் சிதறித்தான் சாவான், என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்னு பேசியதாக ஒரு பதிவு சாட்சிகள் மூலம் ஜெயின் கமிஷனில் நீதிமன்றத்திலே சொல்லப்பட்டதாக பல்வேறு இடத்துல இருக்குது. திருச்சி வேலுசாமி அவர்கள் ஜெயின் கமிஷனில் போய் பதிவு செய்து அந்த வழக்காடிய விஷயத்தை அவருடைய புத்தகத்தில் குறிப்பிடும்போது இந்த வார்த்தையெல்லாம் வந்திருக்கு, பல்வேறு பேட்டியிலையும் சொல்லியிருக்கிறாரு. ஆக அந்த சீக்கிய குடும்பத்தினுடைய அந்த கோபம் ஒரு விதத்தில் இருக்குது. அது வந்து சந்திராசாமி மூலமாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். அதுதான் ராஜீவ்காந்தி கொலை நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அப்போ அந்த குடும்பத்தின் மீது சீக்கிய இனத்துக்கு அந்த பொற்கோவிலுக்குள்ளாக நுழைந்ததுக்காக சுத்தமாக தொடர்ச்சி எடுத்துணுன்ற ஒரு பெரிய கோபம் இருக்கிறது. பொதுவாகவே சீக்கிய இனம் வந்துட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கனாக்கா, உங்களுக்கு ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது, அதை பற்றி வரலாற்றில் படிச்சிருப்போம். அங்கே நடந்ததில் மிக பெருமுதலில் அதை பழிவாங்கும் விதமாக ஒரு இளம் வயதில் இங்கேருந்து லண்டனுக்கு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் நீண்ட நெடிய காலம் இருந்துட்டு அந்த ராபர்ட் அந்த டயருங்கிற இன்னொரு அதிகாரியை வந்து சுட்டு கொன்னது இந்த இனத்தை சேர்ந்த ஒருத்தர். அப்படி தேடி வந்து பழி தீர்க்கிறதுல முதன்மையாக அவங்க இருப்பாங்க. குறிப்பாக பொற்கோவில் அந்த புனிதம் கெட்டு போகிறது என்பது அதுக்கு எதிராக எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவருடைய குடும்பத்தை முடிப்பது அவங்களுடைய வேலையாக இருக்கும். அதுக்கு பல்வேறு உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். அதனுடைய கோபம்தான் இந்திரா காந்தியை சுட்டு கொல்லப்பட்ட அந்த 2 பேரும் தூக்கில் போகிறாங்க. அதில் ஒருத்தருடைய மனைவியை வந்துட்டு அடுத்த தேர்தலையே வந்துட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக ராஜ்யசபாவுக்கு அனுப்புகிறாங்க.
மக்களவைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அந்த மக்கள்கிட்ட ஒரு ஓர்மையும் ஒரு ஒற்றுமையும் இருந்தது பார்க்க முடியும். இந்த கோபத்தை தணிப்பதற்காகத்தான் அந்த சமூகத்தைச் சேர்ந்த பிரதமர் manmohan singh அவர்களை பிரதமராக வைத்திருந்தார்கள். congress கட்சியிலிருந்து முதல் ஒரு 5 ஆண்டு, பிறகு ரெண்டாவது முறையும் அவரே வச்சுட்டு இருந்தாங்கன்னு ஒரு பேச்சும் வெளியில் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் வந்துட்டு இந்த நாட்டுக்கு அவர் சார்பாக ஒரு கெட்டதும் நடக்கலை அப்படின்றத அவர் கடைசியாக 2014 அவர் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்யும்போது சொல்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் முடிந்ததை நான் செய்திருக்கின்றேன், ஊழல் கரைபடியவில்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்கிறாரு, நான் சரியாக இருந்தேனா தவறாக இருந்தேனான்றதை வரலாறு வந்து முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பதவியை விலகிறார். பத்திரிகையாளர் கேட்ட அந்த கேள்விக்கு அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நேர்மையான மனிதராக, நியாயமான ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். ஆனால் இதற்குள்ளாக வந்து ஒரு பெரிய சிக்கல் நமக்கு இருக்கிறது. அவர் பிரதமராக இருந்த அந்த காலகட்டம், குறிப்பாக முதல் 5 ஆண்டு அந்த காலகட்டம் முடிகிற அந்த நேரத்தில் தான் வந்து ஈழத்தில் தமிழினத்தினுடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய ஈழ தமிழினம் வந்து கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டது. அதற்கு இந்தியாவும் பக்கத்துணையாக இருந்தது என்று இன்று திமுகவோடு கூட்டணியாக இருக்கக்கூடிய பலரும் அன்று பேசினார்கள். ஐ அக்யூஸ்டு you, நான் உன்னை குற்றம் சுமத்துகிறேன், குற்றம் சாட்டுகிறேன் சொல்லிட்டு வைகோ அவர்கள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைத்து புத்தகமே எழுதியிருக்கின்றார். ஒரு ஒரு முறையும் பிரதமருக்கு எழுதிய கடிதம், மன்மோகன் சிங்குக்கு எழுதிய கடிதம், ஈழ போராட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், அது இந்தியாவால் முடியும், உங்களால் முடியும் அப்படின்ற கருத்தை எல்லாம் வந்து சொல்லி எழுதுனது. இதெல்லாம் சொல்லி கடைசி வரைக்கும் அவர் வந்து நிறைவேற்றாமல் அது வந்து தடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டு உதவிகளையும் செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு. அவர் பிரதமராக இருந்த அந்த காலகட்டம், உச்ச காலகட்டத்தில் இந்தியாவில் வந்துட்டு முப்பரிணாமம் கொண்ட அந்த சோலார் சேட்டலைட் வந்து உள்ளே கொடுத்தாங்க, ரேடார் வந்து கொடுத்தாங்க. அது அடிக்கடி வைகோ அவர்களும் மற்றவர்களும் சொல்லி சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லோரும். ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க போராளிகளுடைய அந்த நடமாட்டத்தையும் அந்த இது நகர்வையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதன் பேரில் இந்தியா தகவல் கொடுத்து சிங்கள இராணுவம் அவர்கள் மீது குண்டு மழை பொழிந்து கொண்டே இருந்தது. இறுதி கட்டம் வரைக்கும் அது நடந்துக்கிட்டு இருந்தது. காரணமே இந்த ரேடார் தான். அது தவிர நிறைய ஆயுதங்கள், ஆயுத பயிற்சி அப்படின்னு பல விடயங்களை செய்தது இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு வைகோ அவர்கள் பல மேடைகளை பேசியிருக்கிறாரு. பிறகு ஒரு காலகட்டத்தில் thirumavalavan அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதை விட இன்னொரு காலகட்டத்தை கருணாநிதி அவர்களே வந்துட்டு கூட்டணி 2 பேருக்கும் பிரிவினை வந்துட்டு வந்த ஒரு காலகட்டத்தில் சீட் ஷேரிங்கில் பஞ்சாயத்து வந்து காங்கிரஸும் திமுகவும் பிரிந்து கொண்ட போது அப்போது இளங்கோவன் இருக்கிறார் நினைக்கிறேன், கட்சி தலைவராக மறைந்த இளங்கோவன். அப்போ சொன்ன வார்த்தை, இனப்படுகொலைக்கு துரோகம் செய்து துணை போனது congress கட்சி, திமுகவே சொன்னது, கருணாநிதி அவர்களே சொன்னார். நாங்கள் நம்பி இருந்தோம், எங்களை நம்ப வைத்து கழுத்து அறுத்து விட்டார்கள். இந்த போராட்டத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தி விடுவார்கள் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம் இந்தியாவையும் manmohan singh பிரதமர் அவர்களையும். அவர்கள் உடனிருந்தே எங்களோடு கழுத்து அறுத்து விட்டார்கள் பேசியிருக்கிறார், பதிவு செய்திருக்கிறார். இனி ஒரு காலமும் காங்கிரஸோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்தது. அந்த பின்னணியில் இருந்தவர் அன்றைக்கி இருந்த டாக்டர் manmohan singh. அதை வந்து இந்த தமிழ் சமூகம் மறக்கவே மறக்காது. ஏதோ ஒரு தவறு செய்து விட்டார் என்பதற்காக அது என்ன விடயம்னு தெரியல, குறிப்பாக சீக்கிய மத அந்த இதுக்கு எதிராக வந்துட்டு ஏதாவது நடந்ததுன்னா அந்த பொற்கோவிலில் வந்துட்டு சமையல் வேலை, செருப்பு தைக்கிற அந்த வேலை, இதெல்லாம் ஒரு நாள் முழுக்க தண்டனையாக வந்து கொடுப்பாங்க. அந்த குருத்வாரா நிர்வாகம் கொடுக்கும். சீக்கிய சிங்க அந்த அந்த பஞ்சாப் மாநிலத்தில் முன்னாள் துணை முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் அந்த மார்க்கத்துக்கு எதிராக இருந்த ஒரு தீவிரவாத இயக்க தலைவரை வந்துட்டு விடுதலை செய்தார்ன்றதுக்காகவே சமீபத்தில் வந்து அவர் ஒரு முதியவர் வந்து துப்பாக்கியால் சுட்டிருப்பார். தப்பிச்சிட்டார், நல்ல வேலை. அந்த எதுக்கு அவர் அங்கே வந்து செய்தார்னா, அந்த கோயில் பொற்கோயில் வாசல் வந்து தட்டி பிடிச்சிருக்கிறார். அந்த குற்றம் செய்ததற்காக ஒப்புக்கொண்டு அங்கே வந்துட்டு பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு வெளியில் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் அந்த முதியவர் சுட்டு கொன்றார். அப்போ அங்கே ஒரு வழக்கம் இருக்கிறது, நீ எப்படிப்பட்ட அதிகாரத்தினுடைய உச்சத்தில் இருந்தாலும் இந்த நிர்வாகத்துக்கு உட்பட்டு, பொற்கோயில் நிர்வாகத்துக்கு உட்பட்டு தான் நீ இருந்தாகணும். நீ என்ன தவறு செய்தாலும் அதுக்கான பரிகாரமாக இதெல்லாம் செய்யணும்னு அங்கே ஒன்று இருக்குது. அப்படி ஒரு முறை manmohan singh அவர்கள் அங்கே போய் தண்டனைக்காக ஒரு பரிகாரம் செய்திருக்கிறார். தட்டு கழுவினாரா, அது காலணிகளை வந்து தொடச்சாரா, பாதணிகளை தொடச்சார்களா அப்படின்னு ஒன்று தெரியல. அது வந்து நடந்ததானா. இப்போ அதெல்லாம் வந்து அந்த பக்கம் நடந்திருக்குது. அதே போல் அவர் வந்து இந்த இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக இருந்திருக்கிறாரு. ஒரு மௌனமாக இருந்திருக்கிறார், ஒரு மௌன சாமியாராக இருந்திருக்கிறாரு. அதனுடைய உச்சகட்டமாக தான் 2009ஆம் ஆண்டு மே 18 மிகப்பெரிய பெரிய இன அழிப்போட முடியுது. லட்சக்கணக்கான, அதாவது ஹிட்லருடைய அந்த நாஜி வதை முகாம், ஹிட்லருடைய அந்த இன வதையெல்லாம் எப்படி இருந்ததுன்னு வரலாற்றில் படித்தவர்களுக்கு இங்கே சிங்கள தேசம் தமிழர்கள் மீது எப்படி நடத்தியது என்பதற்கு இந்த நூற்றாண்டில் கண்கூடாக நடந்த ஒரு சாட்சியம் தான் அது. அதற்கு பக்கபலமாக இருந்தது இந்தியா. அன்று பிரதமராக இருந்த டாக்டர் manmohan singh. இதெல்லாம் நம்ம சொல்லலை, ஐ அக்யூஸ்ட் you அப்படின்னு சொல்லிட்டு புத்தகம் வெளியிட்ட வைகோ உள்ளிட்ட எல்லோரும் பேசியிருக்கிறார்கள். அப்படி பேசிய எல்லோரும் இன்று திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு அதே congress கட்சியை தோள் மீது வைத்து கொண்டு தான் அங்கே நடமாடி கொண்டிருக்கிறார்கள். அது வேறு அரசியல். இன்று இறந்த டாக்டர் manmohan singh அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய Stalin அவர்கள் நேரில் சென்று மரியாதை செலுத்துவதாக செய்தி இன்று புறப்பட்டு சென்றிருக்கின்றார். காலம் எப்படியெல்லாம் சில விடயங்களை வந்து வெளிச்சமிட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார். அவர் இறந்தார். வயோதிகத்தால் 92 வயதில் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்திருக்கிறார். அதற்காக வருத்தப்பட வேண்டியதுதான். அவருடைய குடும்பத்தாருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் ஆறுதலை வந்து சொல்ல வேண்டிய ஒரு விடயம்தான் என்றாலும் கூட இந்த இனம் அழிக்கப்பட்ட அந்த வலியும் எங்களுக்குள்ளாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நம்ம பதிவு செய்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இப்படியான ஒரு மனிதர் பிரதமராக இருக்க போய்தான் இந்த மண்ணில், இந்த மண்ணுக்கு சொந்தமான ஒரு உறவுகள் அந்த மண்ணில் இன்னொரு மண்ணில் கொத்து கொட்டாக மிக பெரும் அளவில் இன அழிப்பு செய்து முடிக்கப்பட்டார்கள். மிகப்பெரிய ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் தீவிரவாதம் என்ற முத்திரை குத்தி அழிக்கப்பட்டது இந்த பின்னணியில தான். இதெல்லாம் சேர்ந்து பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில் வந்துட்டு இந்திரா காந்தி கொலை, அதுக்கு பின்னணியில் இருந்த ஒரு சமூகம், அந்த சமூகத்தினுடைய கோபம் இந்திரா காந்தி மேலே இருந்தது, அந்த குடும்பத்தின் மேலே இருந்தது. அதனுடைய அடுத்த கட்டமாக ராஜீவ்காந்தி அவர்களும் இது பண்ணாங்க. ரெண்டுலுமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திராசாமியோட நிழல், சுப்பிரமணிய சாமி அவருடைய நிழல் இருந்திருக்கிறது.
அப்படின்றது தெரியும். இந்திரா காந்தியினுடைய கொலைக்கும் இது வந்து நாம் சொல்லலை, சவான் அவர்கள் வந்து சொல்கிறாரு, இந்திரா காந்தியினுடைய கொலையில் இருந்த அதே நிழல் தான் ராஜீவ்காந்தி கொலை மீதும் படிந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் நடந்திருக்குது, பேசியிருக்கிறாங்க. காலம் எவ்வளவோ மாறிவிட்டது, நிறைய விடயங்கள் வந்து புதைக்கப்பட்டது, மறைக்கப்பட்டதுன்ற மாதிரி போயிடுச்சுன்றதால எல்லாமும் எல்லா வரலாறும் புனிதமாகி விடாது. என்னதான் நீங்கள் வந்து பெரிய அளவாக இருந்தாலும் ஒரு குற்றத்தை செய்திருக்கீங்க, என்ன இப்போ அதுக்கு துணையாக போயிருக்கீங்க, குற்றவாளி குற்றவாளியாகத்தான், இறந்து விட்டால் புனிதர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்குல்ல, அதையும் நம்ம இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.